ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் கேட்ட டவுட்டு தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கில் உள்ள கணக்கு. சுஜா ரூ. 12,500 ஆண்டொன்றுக்கு தனிவட்டி வீதம் 12% 3 ஆண்டுகளில் செலுத்த கடன் வாங்கினார். ராதிகா அதே தொகையை அதே காலத்திற்கு ஆண்டொன்றுக்கு 10% கூட்டு வட்டி வீதம் கடன் வாங்கினார். அதிக வட்டி செலுத்துபவர் யார், எவ்வளவு? இப்போ சுஜா வந்து 12,500 12% 3 ஆண்டு தனி வட்டியில் வாங்கியிருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தனி வட்டி வந்து கால்குலேட் பண்ணிடுவோம். 12,500 PNR by 100, 12,500 into 12 3/100. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 4,500 தனி வட்டி கிடைக்கும். ஓகேவா? இப்போ வந்து எஸ்ஐ 4,500. அடுத்தது இப்போ கூட்டு வட்டி ராதிகாவுக்கு வந்து கால்குலேட் பண்ணணும். 12,500 போட்டுக்கோங்க. 10%க்கு நான் என்ன வேல்யூ சொல்லியிருப்பேன்? 11/10. இது வந்து அந்த அட்டவணையில் கொடுத்துருப்பேன். அது வந்து compound interest previous year question 2023 to 24 அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும் அந்த அட்டவணை. அதில் இந்த வேல்யூஸை பார்த்துக்குங்க. இப்போ 11/10 எத்தனை ஆண்டுகள்? 3 ஆண்டுகள். அப்போ 3 டைம் வந்து 11/10, 11/10 இந்த 11/10. இப்போ இதுக்கும் இதுக்கும் கேன்சல் ஆயிரும். 11 கியூபுங்கிறது அதுவும் கொடுத்துருப்பேன். 11 கியூபுனா 1331. இது மெமரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 1331 125 மல்டிப்ளை பண்ணுறது தான். பண்ணிவிட்டு அதை வந்து 10ஆல் டிவைட் பண்ணணும். அப்போ என்ன கிடைக்கும்னா 16,637.5 கிடைக்கும். ஓகேவா? அடுத்து இது கிடைச்சிருக்கிறது வந்து மொத்த தொகை. நமக்கு கூட்டு வட்டி வேணும். அப்போ மொத்த தொகையிலேருந்து இந்த அசலை லெஸ் பண்ணணும். இப்போ 16,637.5 மைனஸ் 12,500 லெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 4,137.5 கிடைக்கும். அப்போ இதுதான் வந்து என்ன கூட்டு வட்டி. அப்போ இதில் வந்து தனி வட்டி 4,500, கூட்டு வட்டி 4,137. இப்போ யார் வந்து அதிகமாக வட்டி செலுத்தியிருக்காங்க? சுஜா வந்து 4,500, ராதிகா 4,137.5. அப்போ அதிகமாக வட்டி செலுத்தியிருக்கிற யார்? சுஜா தான். அப்போ எவ்வளோ வித்தியாசம் ரெண்டு இருக்கும் அப்படின்னா 4,500 மைனஸ் 4,300, சாரி 137.5. இதை லெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா 362.5. அப்போ சுஜா தான் வந்து அதிகமாக வட்டி செலுத்துகிறாங்க. எவ்வளவு அதிகமாக செலுத்துகிறாங்க கூடுதலையானா 362.5 கூடுதலையாக செலுத்துகிறாங்க. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் புரியலைன்னு எதுவும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.